ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். நவம்பர் 16 முதல் 22 தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். 19/11/2025 புதன்கிழமை சர்வ அமாவாசை திதி வருகிறது. இந்த வாரம் நம்ம ஒரு முக்கியமான தகவலை நம்மளுடைய ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு, அன்பர்களுக்கு முக்கியமான தகவலை, அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் எந்தெந்த சித்தர்களை வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை வளமாகும் அல்லது வரக்கூடிய இடர்பாடுகள் விலகும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. 27 நட்சத்திரத்துக்கும் நம்ம பதில் சொல்ல போகிறோம். நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் எந்த ஜீவசமாதி சித்தர்களை வழிபாடு செய்தால் வாழ்க்கை வளமாகும் என்பதை விரிவாக சொல்ல இருக்கிறோம். எங்களுடைய பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், பயன்பெறுங்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு 6வது ராசி. உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த கன்னி ராசியில் புதன் ஆட்சி உச்சம் பெறும் வீடு, மூலத்திரிகோண வீடு அதுதான். இப்போ இந்த கன்னி ராசிக்கு இந்த வார கிரகங்கள் நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? நம்ம பொது பலனை தாங்க நம்ம சொல்கிறோம். யாருடைய தனிப்பட்ட ஒரு ஜாதகத்தை அனலைஸ் பண்ணலை. பொது பலன், பொது பலன்னா இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு பொதுவான பலன் எப்படி இருக்கும்? அது ஒரு 30 விழுக்காடு தாங்க நம்ம சொல்கிறது சரிப்பட்டு வரும். மீதி 70 விழுக்காடு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தினுடைய இப்போ என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு அந்த அமைப்பில் தான் உங்களுக்கு நல்லது நடக்கும், கெடுதல் நடக்கும். மற்றபடி இந்த 30% ஒரு 100% மாறாது. 30 நல்லா இருந்தால் 30 தான் கிடைக்கும். 30 சரியில்லைன்னு நம்ம சொன்னால் அப்போ 30 எங்கே கிடைக்கும்? 5 10 தான் கிடைக்கும். அப்போ எனக்கு எதுவும் நல்லது நடக்கலைன்னு வருத்தப்படுறீங்க. உங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகத்தை பாருங்கள், அதுதான் சரியான பலன். இது பொது பலன் தாங்க. இது ஜஸ்ட்டு ஒரு அந்த வே போகிற போக்கில் இதை ஒரு தடவை இந்த வாரம் எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு போகலாம ஒழிய நீங்கள் இதையே நீங்கள் பெருசாக எடுத்து ஐயோ இப்படி சொல்லிட்டாருன்னு இதை வருத்தப்படவும் கூடாது, இப்படி ஆகிடணும்னு சந்தோஷப்படவும் கூடாது. 30% எப்படிங்க ஒரு 100% மாறும்? சரி வாங்க ராசிக்குள் செல்லலாம். இப்போ ராசியை சனி பகவான் பார்க்குறார். புதனுக்கு சனி நண்பன் என்று சொன்னாலும் கூட சனி பார்த்தால், குரு பார்த்தா கோடி நண்பன்றோம், சனி பார்த்தா அவ்வளோ தீமை தான். மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்ட்டு ஒரு முனைப்போடு செயல்பட வைக்காது. அப்படியே ஒரு தெம்பாங்க அப்படியே நிற்பீங்க. ஒரு ஸ்லோ ப்ராசஸ். வழக்கமாக ஸ்பீடாக செய்யக்கூடியவர்கள் இந்த நேரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மெத்தன போக்கு உங்ககிட்ட தென்படும். அது மட்டுமல்ல, ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் கூட பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ராசிநாதன் உங்களுக்கு 2ஆம் இடத்தில் இருக்கார். அவர் 1க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்று 2ஆம் இடத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் தொழில் உத்தியோகத்தை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் வருமானத்தை பற்றியும் தான் உங்கள் முனைப்போடு இருந்து செயல்படுவீர்கள். அதில் சக்ஸஸ் பெறுவீர்கள் என்று சொல்லலாம். 2ஆம் இடத்து அதிபதி செவ்வாய், அது சுக்கிரன் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அவர் 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். பாக்கியாதிபதியும் அவர் தான், குடும்ப ஸ்தானாதிபதியும் அவர் தான். அப்போ அவர் ஆட்சி பீடத்தில் இருக்கார்னு சொன்னால் அந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் ஒரு சுபீட்சமான ஒரு வாரம். பணம் பல வகையில் பையை நிரப்பக்கூடிய காலம். பணம் வந்துட்டால் எல்லாம் வந்துடுங்க, சந்தோஷம் தானாக கொஞ்சம். குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களைகட்டும் அப்படின்னு சொல்லலாம். அதுபடி மட்டுமில்லை, உங்களுக்கு ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் ரொம்ப நல்லா படிப்பாங்க. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிடர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவீங்க, ரெகக்னேஷன் கிடைக்கும், நல்ல ரெமுனரேஷனும் கிடைக்கும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம்.
மற்றபடி கணவன் மனைவி ஒற்றுமை கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா 7ஆம் இடத்துல சனி இருந்த போதிலும் குரு பார்க்குறார். அப்போது கணவன் மனைவி ஒற்றுமை, 2ஆம் இடம் குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அடுத்தது மூணாம் இடம். மூணாம் இடம் என்பது தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானம். அந்த இடத்துல அந்த வீரிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் அமர்ந்ததே சிறப்பு. அதில் குரு பார்க்கறது இன்னும் சிறப்பு. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப வழக்கத்தை விட மாறா இப்போ வந்து ரொம்ப வீரமாக, தைரியமாக, போல்டாக, ரொம்ப சுறுசுறுப்பாக உங்களுடைய செயலை செய்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அது முயற்சி ஸ்தானாதிபதியாகவும் இருக்கிறதுனால எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, பரஸ்பரம் ஒற்றுமை நிச்சயமாக இருக்கும். மற்றபடி பிபிஓ, சாஃப்ட்வேர் போன்ற நிறுவனங்களில் பணிபுரியும் அன்பர்களுக்கும் நல்லதே நடக்கும். குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 4ஆம் இடத்து அதிபதி குரு 11இல் இருப்பது சிறப்பு தான் என்றாலும் கூட அவர் உச்ச நிலையில் இருந்தாலும் வக்ரம் பெற்றிருக்கிறார். அப்போ நீச்ச நிலையில் இருக்கிறார். ஆதலால் இந்த 4ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். அப்போ 4ஆம் இடம் என்பது மாத்ருஸ்தானம். தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அகைன்ஸ்டாக எதிர்ப்பாக மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு. வண்டி வாகனங்கள் வழக்கத்தை விட செலவுகள் வைக்கிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது. அதையும் தாண்டி அசையா சொத்துக்கள், வீடு, கடைகண்ணின்னு வாடகை விட்டுருப்பீங்க. இல்லை சொந்த வீடாக இருந்தாலும் அதுக்கு நீங்கள் செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். குழா ரிப்பேர் ஆகிடுச்சி, இல்லை எலக்ட்ரிக் ஒயர் மாற்றணும், இப்படின்னு ஏதாவது ஒன்று எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் எடுத்து கையில் எடுத்து செய்யுங்க. எல்லாத்தையும் எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ரெட்டிப்பு செலவாகும். அப்போ உங்களுக்கு பிபி சுகர் எகிற மருத்துவமனைக்கு நீங்கள் போக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். 11இல் இருக்கும் குரு 5ஆம் இடத்தை பார்க்குறார். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, online business பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு வாரம். நல்ல சந்தோஷமாக இருப்பீங்க. ஏதோ காசு பணம் சக்ஸஸ் பண்ணி கொண்டு வருவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் கண்டிப்பாக இருக்கும், கிடைக்கும். பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக மேன்மையாக அமையக்கூடிய காலம். 6இல் ராகு, அஷ்டலட்சுமி யோகம். எதிரிகளை ஓட ஓட விரட்டுவீங்க. மற்றபடி சொந்தமாக வந்து தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு எதாவது இருந்தால் அந்த அது நல்ல ஒரு தீர்வு கிடைச்சி விடும் இந்த வாரம். மற்றபடி உங்களுக்கு வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக போங்க, நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். ராகு அப்படின்னு சொன்னாலே வெற்றி ஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். இப்போ இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்கள் இளைஞர்கள் வேலைக்காக முயற்சி பண்ணுறாங்க. படித்து முடித்த இளைஞர்கள் வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க, அல்லது ஒரு தொழில் வைக்கணும்னு முயற்சி பண்ணுறீங்க. எதை எடுத்தாலும் நீங்கள் சாதிப்பீர்கள். தொழில் ஆரம்பிக்கலாம், இல்லை உத்தியோகத்துக்குன்னா எந்த டிபார்ட்மெண்ட்டில் போய் சேரணுமோ அங்கேயே போய் பணியாற்றி நல்லா வேலை பார்ப்பீங்க. மற்றபடி நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளால் நன்மை, சமூகத்தில் இழந்த பேரு புகழ் இப்போ மீண்டும் புத்துயிர் பெற்று நீங்கள் பொலிவோடு இருக்கக்கூடிய ஒரு காலம் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த சனி பகவான் மூணாம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்ப்பது என்பது ஒரு மைனஸ் தான். பாக்கியத்தில் குறைவு ஏற்படுகிறது. அதுக்கு நீங்கள் அதிகப்படியான அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. கடவுளை வழிபாடு செய்ய வேண்டும், குலதெய்வ வழிபாடு வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மற்றபடி உங்களுக்கு 10 குடையவன் 2ல் இருக்கிறதாலையும் சுக்கிரன் ஆட்சி பீடத்தில் இருக்கிறதாலையும் இந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நாடகத்தில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், நிதித்துறை, நீதித்துறை, அறநிலையத்துறை, மற்றபடி ஆசிரியர்கள், சாதுக்கள், ஞானிகள், முனிவர்கள், இவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணால் வேலை வாய்ப்பு கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். 10 குடையவன் 2ல் நல்லா இருக்கார். புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை இவங்களுக்கெல்லாம் ஒரு கலக்கு கலக்குவீங்க. நல்ல சம்பாத்தியம் இருக்கும், ரெகக்னேஷன் கிடைக்கும், சம்பாத்தியமும் இருக்கும், ரெகக்னேஷன் இருக்கும், ரெமுனரேஷன் நிச்சயமாக நல்லாயிருக்கும், ஒன்றும் குறை கிடையாது. எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. உங்களை பொறுத்த வரலையும் இந்த கேது பகவான் 12இல் இருப்பது ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். ஒரு சிலருக்கு தூக்கம் என்பது இருக்காது. அதனால் நல்ல ஒரு மெடிடேஷன் பண்ணுங்கள், உடற்பயிற்சி பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள். ஓரளவுக்கு நல்ல தூக்கம் நல்லா வரும். இருந்தாலும் இந்த ஏழாம் இடம் சிறப்பாக இருக்குது, ரெண்டாம் இடம் சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் அமைதி, கணவன் மனைவி ஒற்றுமை, பிள்ளைகளுடைய ஆதரவு, பிள்ளைகளால் சந்தோஷம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு, அதாவது சந்தான பாக்கியம் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி நீங்கள் ஓம் அமிர்த கேதுவே போற்றி அப்படின்னு 1008 தடவை சொல்லுங்கள். ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள், ஐயப்பனை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இந்த ராசியில் 3 நட்சத்திரம் இருக்குது, உத்திரம், அஸ்தம், சித்திரை. இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திண்டுக்கல் பக்கத்தில் மலைக்கோட்டையில் ஒரு சித்தர் இருக்கார், அவரை போய் பார்த்துட்டு வாங்க, அவரை வழிபாடு பண்ணுங்க. அதுக்கப்புறம் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவண்ணாமலை எல்லாருக்கும் தெரியும். திருவண்ணாமலை சேஷாஸ்திரி சுவாமிகள். இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திருவண்ணாமலை சேஷாஸ்திரி சுவாமிகளை வழிபாடு பண்ணிட்டு வாங்க நேராக போய். இல்லை அப்படின்னா அவருடைய திருநாமத்தை எத்தனை முறை காலையில் டெய்லி சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். வைப்ரேஷன் கிடைக்கும் உங்களுக்கு, நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் கிடைக்கும். ஏதாவது இடர்பாடுகள் வந்தாலும் அந்த இடர் நீங்கி நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த கன்னி ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருக்கூடல்னு ஒரு ஊர் இருக்குது. திருக்கூடல், அதாவது திருப்பரங்குன்றம் திருக்கூடல் மலையில் சோமப்பா சித்தர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அந்த சித்தரை போய் வழிபாடு பண்ணுங்கள். நெட்டில் போட்டு பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கும். அது எல்லாமே இப்போ கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கிடைக்குது. ஸோ அவரை போய் வழிபாடு பண்ணுங்கள். இல்லை அவரை வழிபாடு பண்ண முடியாதவங்க போய் நேராக போகாத அந்த சித்தரை போய் நேராக போய் வழிபாடு பண்ண முடியாதவங்க அவருடைய திருநாமத்தை சொல்லுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.